இது தெரிந்தால் இனி நீங்களும் தினமும் நமஸ்காரம் செய்வீர்கள். நமஸ்காரம் செய்வது இந்தியர்களின் உன்னதமான சைகையாகும். பொதுவாக இதை மரியாதை அளிக்கும் சைகையாக பார்க்கின்றனர். இந்து மத கலாச்சாரத்தில் நமஸ்காரமானது மிகவும் முக்கியமானது. கடவுளை வணங்குவதாகட்டும் அல்லது பெரியவர்களை வணங்குவதாகட்டும் நமஸ்காரம் மிகவும் முக்கியமாகும். நமஸ்காரத்தில் பல்வேறு வகைகள் உள்ளது. அதில் சாஷ்டாங்க நமஸ்காரம் என்பது மிகவும் புனிதமானது. இதில் உடலின் அனைத்து பாகங்களும், அதாவது அங்கங்கள் அனைத்தும் தரையில் படும். நமஸ்காரம் வகைகள்: தலை மட்டும் குனிந்து வணங்கும் முறை ஏகாங்க நமஸ்காரம் எனப்படும். இரு கைகளையும் தலைக்கு மேல் குவித்து வணங்குவது இத்திரியங்க நமஸ்காரம் எனப்படும். இரு கைகள், முழந்தாள் இரண்டு, தலை ஆகிய ஐந்தும் நிலத்தில் பதிய வணங்குவது பஞ்சாங்க நமஸ்காரம் எனப்படும். பெண்கள் பஞ்சாங்க நமஸ்காரம் மட்டுமே செய்ய வேண்டும். அஷ்டாங்க நமஸ்காரம் என்பது தலை, இரு கைகள், இரு செவிகள், இரண்டு முழந்தாள், மார்பு என 8 அங்கங்களும் நிலத்தில் பதிய வணங்குவது ஆகும். தலை, இரு கரங்கள், இரு முழந்தாள், மார்பு என 6 அங்கங்கள் நிலத்தில் படுமாறு வணங்குவது சாஷ்டாங்க நமஸ்காரம் ஆகும். நாம் நமஸ்காரம் செய்வதால் ஏற்படும் நன்மை பற்றி உங்களுக்கு தெரியுமா? தெரியாவிட்டால் பரவாயில்ல, நான் சொல்கிறேன், என்ன தெரிந்து கொள்ளுங்கள். நமஸ்காரம் செய்வதால் ஏற்படும் நன்மை. நமஸ்காரம் செய்யும் போது இரண்டு கைகளையும் ஒன்று சேர்க்கும் போது உங்களின் விரல் நுனிகள் அனைத்தும் ஒன்று சேரும். அவைகள் ஒன்றாக அழுத்தும் போது பிரஷர் புள்ளிகள் செயல்பட தொடங்கும். இது அந்த நபரை நீண்ட நாட்களுக்கு மறக்காமல் இருக்க செய்யும்.